Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுதான் முதல் குறிப்பு. இரண்டாவது குறிப்பு, இதில் முதல் எழுத்தை பாருங்கள், திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு இல்லையா, சூ அப்படிங்கிற எழுத்து தான் அது. அது ஒரு குறிப்பெழுத்தாக உங்களுக்கு ஒரு குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது ரெண்டாவது குறிப்பு. மூன்றாவது குறிப்பு, ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால இன்னொரு குறிப்பு நான் சொல்கிறேன். முருகனுக்கு கொண்டாடப்படும் விழாக்களில் மிகவும் சிறப்பான பிரசித்தி பெற்ற ஒரு விழா, முருகனுக்கு எடுக்கப்படும் விழா. ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு. இதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.